இந்த டிஷர்ட் 750 ரூபா. இது கேர்ள்ஸுக்குரிய டிஷர்ட்டுகள் 750 ரூபாய்க்கு விற்கணும். இதுவும் 750 ரூபா. ஜீன்ஸுகளும் 750 ரூபா. பாத்தீங்களா? இந்த டிஷர்ட்டுகள் 750 ரூபா தான். இதுக்குள்ள இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிறது எல்லாமே 750 இருக்கிறதும் 750 ரூபா. இது கேர்ள்ஸுக்குரிய, சின்ன பிள்ளை கேர்ள்ஸுக்குரிய டிஷர்ட்டுகள் ஒரு ஒரு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? வட்ட கழுத்து டிஷர்ட் தான் இங்கே விற்கணும். இது ஷோர்ட்ஸுகள், டிஷர்ட் இருக்குது. பெரிய ஆக்களுக்குரிய டிஷர்ட். இது எக்ஸல் சைஸ் 800 ரூபா. இது வட்ட கழுத்து டிஷர்ட் தான். இதுவும் 800 ரூபா. இது 900 ரூபா. பாக்ஸு இதெல்லாம் 750 தான். அப்படி இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இது 900 ரூபாய்க்கு விற்கணும். நல்ல நல்ல ஜீன்ஸுகள் அதுங்களா இருக்குது. இது 900 ரூபா. ஒரு ஒரு கலரில் ஒரு ஒரு சைஸில் இருக்குது, நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஜீன்ஸும் 900 ரூபா. ஷோர்ட்ஸு, இது வந்து ஷோர்ட்ஸ், இதெல்லாம் ஷோர்ட்ஸ். ஜீன்ஸுகளும் 2000 ரூபா.
ஹலோ.
பார்த்தீங்களா, 2000 ரூபா. நல்ல துணி. பார்த்தீங்களா, இது கிரீன் கலர், ஒரு ஒரு கலரில் இருக்குது. கொலை இருக்கிற ஜீன்ஸ் எல்லாம் 2000 ரூபா. நீல கலரில் இருக்குது. நல்ல துணி, நல்ல மெட்டீரியல். இது டெனிம் ஜீன்ஸ். இதுவும் 2000 ரூபா. வழிக்கடையில் வேண்ட போனீங்கன்னா 4000 சொச்சம் 5000 ரூபா சொல்லிக்கணும். பார்த்தீங்களா, அவ்வளோ விதம் விதமான நல்ல நல்ல ஜீன்ஸுகள், நல்ல துணிகள் இருக்குது. நிறைய மக்கள் வருகை தந்திருக்கணும். இன்றைக்கு தான் கடைசி டேட் தானே, அப்போ அதால் நிறைய பேர் கொள்வனை செய்கிறதுக்காண்டி வருகை தந்திருக்கணும். இருக்கிறதெல்லாம் 3500 ரூபா. பார்த்தீங்களா, இந்த ஜீன்ஸ் எல்லாம் 3500. இந்த டெனிம் இதெல்லாம் 3500 ரூபா தான். 3500. நல்ல டெனிம். இன்றையோட கடை க்ளோஸ். இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிறது எல்லாம் 1500 ரூபாய்க்கு. பார்த்தீங்களா, டபுள் ட்ரிபிள் கலர் வச்சதெல்லாம் 1500 ரூபா. கையிலையும் போர்டர் வச்சுக்கிறாங்க ரெண்டு. அடுத்தது கிரீன் டிஷர்ட், இதுவும் 1500 ரூபா. அடுத்தது srilanka இந்த படம் போட்டது, இதுவும் வந்து 1500 ரூபா. டிஷர்ட் எல்லாம் 1500 ரூபா. பார்த்தீங்களா, மஞ்சள் கலர் போட்டது. இந்த கிரீன் டிஷர்ட், இது கழுத்து வச்சிருந்த இந்த டபுள் கலர் டிஷர்ட் எல்லாம் 1500 ரூபா. நல்ல துணி, சொப்டாக இருக்குது. பாக்ஸுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் 500 ரூபா. 500 ரூபா டிஷர்ட்டுகள் கொள்ளி இருக்கிறாங்க. பாருங்க, இது மெல்லிய சொப்டான துணி.
இந்த துணிகளும் ஓகே. இது அதை விட தடிப்பு கொஞ்சம் கூடினது, நல்ல துணியாக இருக்குது. 100 ரூபா சொன்னால் நம்புவீங்களா? 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுவும் 500 ரூபா. 2890 ரூபா அடிச்சிருக்காங்க. இது 50 வீத விலைக்கழிவோட வரும். அண்டவியா எல்லாம் இருக்குது. இது வந்து 400 ரூபா. விலை குறைவு. வழிக்கடையில் வேண போனீங்கன்னா 600 ரூபா காசு போடுவாங்க. 600 700 ரூபா ஒன்றுக்கு. இங்கே வந்து விலை குறைவாக வேண்டலாம். இதில் கீழே இருக்கிற இந்த ஜேசி, srilanka ஜேசி எல்லாம் 1000 ரூபாக்கு. அதுங்களா இந்த srilanka ஜேசி ஒரிஜினல் ஜேசி வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்கணும். ஏனைய வெளிக்கடைகளை விட இங்கே விலை குறைவாக கொடுத்து கொண்டிருக்கணும். எல்லாம் 2000 சுச்சம் அடிச்சிருக்குது. இதில் வந்து அரைவாசி 50%க்கு கொடுப்பினோம். தொங்க விட்டுருக்க ஜீன்ஸ் எல்லாம் 1000 ரூபா. இதில் இருக்க ஜீன்ஸ் எல்லாம் 1000 ரூபா. பொறுத்த பட்ச ஜீன்ஸ் எல்லாம் இதெல்லாம் கிரீன் கலர் எல்லாம் 1000 ரூபா. மலிவு விற்பனை. இந்த மலிவு விற்பனை இன்றையோட முடிவடையுது. இந்த இடத்துல வந்து செல்வமகால் வெட்டிங் ஹாலில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆஃபரை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. கடையெல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க, கிளியர் பண்ணிடுவாங்க. மக்கள் எல்லா உடுப்புகளையும் வேண்டி செல்ல இல்லை, அள்ளி கொண்டு செல்லினோம். பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளவு நிறைய கைகள் எல்லாம் நிறைய வக்கீல் அளவுக்கு வேண்டி கொண்டு செல்லினோம்.
2005න් එකයි. M 2000න් එකයි.
500 ரூபா மக்களே. எக்ஸல் சைஸ் 500 ரூபா. 500 ரூபா. பார்த்தீங்களா, அளவான பீஸ், நல்ல துணி, நல்ல மெட்டீரியல்.
M 201න් දෙකයි.
கையெல்லாம் ஒரு இறுக்கமாக இருக்குது, ஃபிட்டாக இருக்குது.
51න් එකයි.
90 ரூபாய்க்கு அடிச்சிருக்காங்க, 500 ரூபாய்க்கு விற்கலாம். பார்த்தீங்களா, மூசன் பிராண்டட் டிஷர்ட், நல்ல லுக்கான நல்லா இருக்குது. இந்த துணி வந்து மழை காலத்தில் போடுறது நல்லா இருக்குது.
கட்டு.
டிஷர்ட் மக்களே பாருங்க, கழுத்து கொலர் உள்ள டிஷர்ட் வந்து 2290 ரூபாய்க்கு அடிச்சிருக்கணும். 2290. இது வந்து உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு விற்கணும். 1000 ரூபா. விற்கிற விலை வந்து 500 ரூபா மக்களே. பார்த்தீங்களா, நல்லா பூ நைலான் டிஷர்ட் 500 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான டிஷர்ட், தரமாக இருக்குது.
தீபாவளி நல்ல வாழ்த்துக்கள். நாங்கள் மூஸ் கம்பெனியிலிருந்து ஆடைகள் கொண்டு போட்டோம். நல்ல இந்த 3 நாளும் நல்ல வியாபாரம் என்று நல்லா நடந்தது. அதனால் இன்றைக்கு கடைசி நாள். நாங்கள் இதோட நைட்டோட நாங்கள் க்ளோஸ் பண்ணி நாங்கள் நாட்டுக்கு போகிறோம். அது பெரிய ஒரு ஏற்பாடு. மிக்க நன்றி. அடுத்த வருஷம் அடுத்த முறை நாங்கள் இதை விட கூடுதலான முறையில் வியாபாரம் செய்யறதுக்கு நாங்கள் நேற்றுக்கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம், கடவுள் தந்தால் நாங்கள் அந்த முறை நாங்கள் செய்வோம். Okay, thank you.